3 விக்கெட் எடுத்தப்போ டி ராஜேந்திர சன் இருக்கார், அவர் Silambarasan, அவர் ஆப்போசிட் டீம் விளையாண்டார். நடிகர் நெப்போலியன் விக்கெட்டு எல்லாம் ஆஃப் பிரேக் போட்டு தான் எடுத்தான்.
நீங்கள் ஃபன்னாக ஜாலியாக ஃபன் கேம்ஸ் இல்லை ஏதோ ஒன்று ஜாலியாக ஹாபி மாதிரி விளாட்றது யார் கூட சார் விளாடுவீங்க?
நான் இப்போ விளையாடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் வாய்ப்பு கிடைச்சா விளையாடுவேன், அதில் சந்தேகம் கிடையாது. அது ரொம்ப ஆசை எனக்கு. எங்கேயாவது ரோட்டில் கிரிக்கெட் விளையாடுறத பார்த்தா நானே போய் பேட்டை பிடிச்சி அவங்களோட விளையாண்டுட்டு வந்திருக்கிறேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும், சின்ன பிள்ளையா நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்ட்ரீட்டில் கிரிக்கெட் விளையாண்டுருக்கோம். எங்கள் ஃபாதரே வந்து கிரிக்கெட் விளையாண்டுருக்காரு, தலைவரே. அவருக்கு நம்ம போலிங்லாம் போட்டிருக்கேன். நான் வந்து போலர், எனக்கு அதில் ஆஃப் ஸ்பின் தான் நல்லா போடுவேன் நான். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா புக் கிரிக்கெட் விளையாடுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த புக்கு பேஜ் திருப்பும் போது 6 56 வந்தால் 6, சிக்ஸரு, 4, ஒரு 0 வந்து அவுட்டு. உங்களுக்கு தெரியும், எனக்கு பல பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி விளையாண்டுருக்கோம். கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கோம், நான் பாட்டு பசங்க விளையாண்டுட்டு போந்தேன். அதெல்லாம் ஞாபகம் வரும் எனக்கு. கிரிக்கெட் அந்த அளவுக்கு பைத்தியமாக இருந்தவன் நான் கிரிக்கெட்டில். Actors, cinema actors cricket match போட்டு சேப்பாக்கில் அதுக்கு நடந்த மேட்ச்சில் நான் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டப்போ நான் என்னோடய டீமில், எங்கள் சினிமா கல நடிகர் டீமில் வந்து நான் வந்து போலராக என்னை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. 3 விக்கெட் எடுத்தப்போ.
அப்படியா சார்? அதை பற்றி சொல்லுங்க கொஞ்சம், ஏதாவது சொல்லுங்கள் சார்.
ஆமாம், டி ராஜேந்திர சன் இருக்கார், அவர் Silambarasan, அவர் ஆப்போசிட் டீம் விளையாண்டார்.
Silambarasan.
நடிகர் நெப்போலியன் விக்கெட்டு, இன்னொருத்தர் ஞாபகம் சரியாக போல 3 விக்கெட் எடுத்தாங்க. எல்லாம் ஆஃப் பிரேக் போட்டு தான் எடுத்தான்.
ரொம்ப நல்லா சார்.
அடுத்த 10 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை எந்த நிலையில் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து நம்ம நான் என்னுடைய தலைமையில் ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆச்சு. இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு எல்லா துறையிலையும் இன்றைக்கி வந்து முன்னேறிட்டு வரோங்கிறது உங்களுக்கே தெரியும். எல்லா துறையும், குறிப்பாக கல்வித்துறை, அந்த மாதிரி இன்றைக்கி விளையாட்டுத்துறையிலையும் எல்லா மாநிலத்தையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் விளையாட்டுத்துறைக்காக உதயநிதியை வந்து நான் அமைச்சராக்கி அவர் வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டி அவர் நல்லா ஸ்பீடாக பண்ணிகிட்டு இருக்காரு, உங்களுக்கே தெரியும். நல்லா பாராட்டு அவர் வாங்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து அவர் துணை முதலமைச்சர் அவரை அந்த பொறுப்பையும் கொடுத்துருக்குறோம். அதனால் இப்போ எல்லா ஸ்டேட்டோடையும் தொடர்பு கொண்டு, ஸ்டேட்டோட மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற அந்த விளையாட்டு துறையோட தொடர்பு கொண்டு இன்றைக்கி வெளிநாட்டில் சார்ந்த ஹாக்கி மேட்ச் நடக்குது, வெளிநாட்டில் வந்து கலந்துக்கிறாங்க. அதனால் இப்போ சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும். இது தொடரணும், தொடரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.